நேற்று ஈவினிங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வெஜ் மோமோஸ் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரே ஒரு கேரட்டு, அதுக்கு இருபது பீன்ஸ் இருந்துச்சு. சரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வெட்டி போடுவோம், எல்லாம் ஒன்றா தானே வேக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சால்ட் அண்ட் பெப்பர் வச்சு தான் ரெடி பண்ணியிருந்தேன். எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா பூண்டு, வெங்காயம், கேரட், பீன்ஸ் இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டு எழுபது பர்சன்டேஜ் காய் வந்ததுக்கப்புறமா இறக்க போகும்போது கொஞ்சம் பெப்பர் தூள் மட்டும் போட்டுக்கலாம். அதுவே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. இந்த மோமோ ஷேப் எப்படி தான் பர்ஃபெக்டாக கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு தெரில. நானும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் ஆனால் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இல்லை, ஓரளவுக்கு சுமாராக தான் இருந்துச்சு. அதில் அங்கங்கே ஓட்டெல்லாம் வேறு வந்துச்சா, கொஞ்சம் கொஞ்சமாக மாவெல்லாம் போட்டு பட்டி டிங்கினிங் வேலையெல்லாம் பார்த்து ரெடி பண்ணியாச்சு. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்தால் சூப்பராக ரெடி ஆயிரும். சட்னி எதுவும் ரெடி பண்ணல, சிம்பிளாக வெறும் மோமோஸோட முடிச்சாச்சு. இந்த சமைச்சிட்டு இருக்கும்போது வந்துட்டு சைடில் அடுப்பு துடைக்கிற வியாதி யாராக இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு வந்து இருக்குது. அப்படி தான் நேற்று வந்து பால் அடுப்பில் இருக்கிறது தெரியாமல் டக்குன்னு கேஸை நகர்த்துற பாருங்க, பால் இங்கிட்டு அங்கிட்டு நல்லா தெரிச்சிருச்சு. அவசரத்தில் குறுக்க இருக்க கம்பியை மறந்துட்டேனேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியில் அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் குடும்பத்தோடு உட்காந்து மோமோஸ் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.